இன்றைக்கி நான் ப பலாப்பழத்தோட கொட்டையை இந்த மாதிரி தொளிச்சி எடுத்து ரெண்டாக கீறி சால்ட்டும் போட்டு அவிச்சு வச்சுருக்கேன். அப்புறமா அதை ரெண்டு ரெண்டு பீஸாட்டு கை வச்சு முறித்து வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு வற்றல் மிளகாய், கருவேப்பிலை, பச்சை மிளகு, வெங்காயம் பொடுசாக நறுக்குனது, பின்ன பெருஞ்சீரகம். கடாயில் மூணு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றியிருக்கேன். அது சூடாயிடுச்சு. கடுகு, பெருஞ்சீரகம், கருவேப்பிலை, வற்றல் மிளகாய், பச்சை மிளகாய், அப்புறமா வெங்காயம் நறுக்குனதை அதில் கொட்டணும். இந்த வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் அந்த பொடிச்சு வச்சுருக்க அந்த பலாப்பழ கொட்டையை அதில் கொட்டணும். வதங்கிடுச்சு. இனி இதில் இந்த பொடிச்சு வச்சுருக்கேன் இல்லையா, அந்த கொட்டையை அதில் கொட்டணும். கொட்டி ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் சில்லி பவுடர் போட்டு நல்லா கிளறி கொடுக்கணும். கொடுத்து மூடி வச்சு கொஞ்சம் வதங்க விடணும். இனி இது இந்த ஸ்பூன் வச்சு இப்படியே கட் பண்ணி கொடுக்கணும், பொடிக்கணும். கொஞ்சம் இந்த பெரிய பெரிய பீஸெல்லாம் இந்த மாதிரி கட் பண்ணி கொடுத்து இந்த மாதிரி பரத்தி வச்சு கொஞ்சம் ஃப்ரை பண்ணணும். நல்லா கிளறி கொடுத்து லாஸ்ட்டில் ரெண்டு டீஸ்பூன் பெப்பர் பவுடர் அது தூவி கொடுக்கணும். அப்புறமா கிளறி கொடுக்கணும். கிளறி கொடுத்து சால்ட்டு, காரம் எல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கணும். பலாப்பழக்கொட்டை ஃப்ரை சரியாயிடுச்சு.